அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு அன்று வராகி அன்னை வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த நாள் நமக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வராகி அன்னைக்கு உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. புத்தாண்டு அன்று நமக்கு பஞ்சமி திதி இருப்பதனால் காலையில் நம்ம பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. மதியம் இரண்டு மணி வரை நமக்கு பஞ்சமி திதி இருப்பதனால் அதிகாலை நாலு மணிலேருந்து நீங்கள் பத்து முப்பது வரைய உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். ரொம்ப நல்ல நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் அதிகாலை நாலு டு ஆறு நமக்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது அவசியம் இல்லை, அது பிரம்ம முகூர்த்த நேரம். அதற்கப்புறம் ஆறு முப்பது டு ஏழு முப்பது, பிறகு வந்து நமக்கு ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, இந்த இரண்டு நேரமும் நமக்கு ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். வராகி அன்னைக்கு வந்து எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சால் கூட போதும். புதியதாக வராகி அன்னை வழிபாடு செய்பவர்கள் விரும்புகிறவங்க கூட இந்த நாளன்று தொடங்கலாம். புத்தாண்டு அன்று காலையில் நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். முழுவதும் நீங்கள் அப்படியே தொடர்ந்து கொண்டே போகலாம். படம் வாங்கி கூட வழிபாடு செய்யலாம், சிலை வைத்து வழிபாடு செய்யலாம். இரண்டுமே இல்லை அப்படி இருப்பவர்கள் கூட விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா விளக்கு வைத்து வழிபாடு செய்தாலும் வராகி அன்னை அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்குது. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா varahi amman படமோ சிலையோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு மட்டும் எடுத்துக்கலாம். ஐந்து அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அல்லது பஞ்சமுக விளக்கு, அகல் விளக்குல ஐந்து முகம் கொண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வெற்றிலை ஒன்று வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சு நெய், முடிந்தால் நெய் அல்லது நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியால் நீங்கள் ஐந்து பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வைத்துட்டு நம்ம வந்து குங்குமத்தில் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், நாணயத்தில் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். வைத்துட்டு நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வைப்பது ரொம்ப சிறப்பு. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மற்ற பழங்களும் வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. புத்தாண்டு அன்னைக்கு நமக்கு இனிப்பு நெய்வேத்தியம் பண்ணணும். அதாவது நீங்கள் சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ இரண்டுமே முடியல அப்படின்னா ஒரு பாக்கெட் சர்க்கரை கூட நீங்கள் வைக்கலாம், அல்லது ஒரு கிண்ணத்தில் சர்க்கரை போட்டு வைக்கலாம், அல்லது பாலில் சர்க்கரை போட்டு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வைத்த பிறகு வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா நவதானியங்கள் வைங்க. அன்றைய நாள் நம்ம வருடம் முழுவதும் நம்ம வீட்டில் வந்து தனதானியத்திற்கு எந்தவித குறை இல்லாமல் நம்ம செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படின்னு ஒரு ஐந்து நவதானியம் எடுத்துக்கோங்க. தனித்தனியாக ஒவ்வொரு பவுல்லே போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் நீங்கள் போட்டு வைத்துக்கொள்ளலாம். பருப்பு வகைகள் போடணும். அதாவது நவதானியம்னா உளுந்து, பாசி பருப்பு, பாசி பயிறு, துவரம் பருப்பு, கொள்ளு, அப்புறம் வந்து மற்ற பருப்பு வகைகள், கடலைப்பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகள், தானிய வகைகளை நீங்கள் ஒரு ஐந்து வகை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு கிணத்துலையும் வைத்து வழிபாடு செய்யும்போது செல்வ செழிப்புடன் நிச்சயமாக வாழ முடியும். அந்த ஐந்து கிணத்துல வச்சுட்டு அப்புறம் அதற்கப்புறம் எடுத்து நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்தி கொள்ளலாம். அடை தோசை அந்த மாதிரி கூட நவதானியத்தை எல்லாத்தையும் சேர்த்து கூட அடை தோசையாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நம்ம நவதானியத்தை நம்மளும் பயன்படுத்தலாம், பறவைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி தானியங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து வீட்டில் வந்து குறையில்லாத வாழ்வு நிறைவாக இருக்கும். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து தானியங்கள் நிறைவாக இருக்கும். அதுதான் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து செல்வ செழிப்புடன் வாழணும், தானியங்கள் நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே நம்ம விரும்புகிறது. ஸோ நீங்கள் ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு ஒரு மஞ்சள் வாங்கி வச்சுக்கோங்க பூஜை அறையில்.
வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. பிற பருப்பு வகையில் நம்ம துவரம் பருப்பு, சர்க்கரை, பச்சரிசி இதெல்லாம் ஒரு இதில் வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் ரூபா கொஞ்சம் வச்சு வழிபாடு செய்யலாம். அல்லது நாணயங்கள், நம்ம வீட்டில் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கே நாணயம் வச்சுருப்போம், ஏகப்பட்ட நாணயம் வச்சுருப்போம், அதை கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நம்ம நாணயங்கள், பணம், தங்கம் தங்கம் ஏதாவது ஒரு பொருள் வைத்து வழிபாடு செய்யலாம். சின்னதாக ஒரு தங்கம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். வைத்து நம்ம நிறைவாக நம்மளுடைய பூஜை அறையை வைத்து வழிபாடு செய்யும்போது நம்ம மனம் நிறைவாகும், மகிழ்ச்சியும் நிறைவாகும். வருடம் முழுவதும் நம்ம செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அந்த நாள் பஞ்சமி இருப்பேன்னா அந்த நாளை தவற விட்டுறாதீங்க. வராகினை வழிபாடு செய்பவர்கள் அந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு நமக்கு பஞ்சமி பூஜை நிறைய பேர் செய்பவர்கள் இருக்கிறீங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு பூஜை செஞ்சாலும் திங்கட்கிழமை காலையில், அதாவது நியூ இயர் அன்றும் காலையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வராகி அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்குமே கிடைக்கும். நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. அல்லது நார்மல் கோலம் மாவால் கோலம் போட்டால் கூட நல்லா கலர் பொடி கொடுத்து அலங்காரம் செய்து பூக்களால் நீங்கள் வந்து மாவிலை தோரணை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக கட்டுங்க. பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கம் விளக்கு வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சியுமே நிறைவாக இருக்கும். சமையலறையில் வந்து ஒரு தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். எப்போதுமே நம்ம கிச்சன், பூஜை அறை, நிலைவாசல் இந்த மூன்றுமே நமக்கு பார்ப்பதற்கு ரொம்ப மங்களகரமாக இருக்குது அப்படின்னாலே நம்ம வீட்டில் லக்ஷ்மி நிறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதா அர்த்தம். எப்போதுமே கடவுள் எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க. அதனால் அவங்க இருக்கிறாங்க, நம்ம கூட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் ஒவ்வொரு வழிபாடும் உணர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பஞ்சமி திதி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மதியம் இரண்டு மணி வரை இருப்பதால் நீங்கள் காலையில் வழிபாடு செய்யலாம். இப்போ ஒருவேளை ஒரு சில பேருக்கு வந்து மாலை வழிபாடு செய்யலாமான்னா நீங்கள் வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த கசப்பானது எல்லாத்தையும் மறந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிதாக கால் எடுத்து வைங்க. பழசை மறந்துடுங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, இனிமேல் நடக்க போகிறது எல்லாமே நல்லதாகவே அமையணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சுவாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து அந்த அந்த ஆண்டை தொடங்குங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து சேமித்து வைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஏன்னா இந்த ஆண்டு வந்து நீங்கள் முதல் நாள் என்னென்ன நீங்கள் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிறதுக்கான உங்களுக்கு வந்து அந்த மனநிலை இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதல் நாளே நல்லா சேமித்து வைக்கிறோம், நல்ல பழக்கங்கள் இதை பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் விரும்பி பண்ணுங்கள். அது நிச்சயமாக அந்த ஆண்டு முழுவதுமே பண்ணுவீங்க பண்ணுவீங்க. அதிகாலை சீக்கிரமாக எழுந்து பழகணும் அப்படிங்கிறத நினச்சி சீக்கிரமாக எழும்புங்க அந்த நாள். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தோ இருபத்தி நான்காம் ஆண்டாவது நம்ம சீக்கிரமாக எழும்பி பூஜை பண்ணணும், ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற விருப்பப்பட்டு நம்ம பண்ணும்போது நமக்கு எல்லாமே அந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் வரவுக்காக நம்ம வந்து உழைக்கணும். பணத்தை சேமித்து வைக்கிறதுக்காக நம்ம பணத்தை வந்து சேமித்து வைக்கணும்.
இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சிறப்பாக அமையிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சிறப்பாக நம்ம தான் அமைச்சிக்கிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிய போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும்போது ரொம்ப சிறப்பாகவும் நமக்கு பிடித்த மாதிரியும் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் மட்டுமே நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். கஷ்டத்தை வந்து விட்டுருங்க. சந்தோஷமாக எப்படி வாழணுமோ அதை மட்டும் பாருங்கள். பழசு எல்லாத்தையும் மறந்துடுங்க. நிறைய கசப்பான அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். எல்லாத்தையும் மறந்துடுங்க. புதிதாக வாழ்க்கையை ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்து சந்தோஷம் அதிகமாகும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் எல்லாமே சிறப்பாக அமையும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் காலடி வைக்கும்போது நிச்சயமாக எல்லாமே சிறப்பாக தான் அமையும். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வம் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஆண்டுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பானது. குலதெய்வத்திற்காக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அல்லது செம்பில் தண்ணீர் வச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எப்போதுமே அவங்க இரண்டு பேரும் நமக்கு காவல் தெய்வம் மாதிரி. ஏன்னா குலதெய்வமும் நம்மளை வந்து காவல் காப்பாங்க. அதே மாதிரி தான் இஷ்ட தெய்வமும் அதே போல் தான். இஷ்ட தெய்வம் நம்மளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக நம்மளை வச்சுருப்பாங்க. எதுவுமே பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக கூட அது சின்ன பிரச்சனையாக கொடுத்து நம்மளை சரி பண்ணி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் நமக்கு துணையாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே நமக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருடைய வழிபாடு நமக்கு நல்ல ஒரு வாழ்வை வந்து நமக்கு அமைச்சு கொடுக்கும். லக்ஷ்மி வழிபாடு பண்ணலாம். பண வரவு அதிகமாக வேண்டும், தொழில் வைத்திருப்பவர்கள்லாம் மகாலட்சுமி வழிபாடு, குபேர வழிபாடு பண்ணுவதில் ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மனதார வழிபாடு செய்யுங்க, எல்லாமே சிறப்பாக அமையும். இந்த ஆண்டு எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வராகி அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கணும், நினச்சது எல்லாம் உங்களுக்கு நடக்கணும். அதாவது நிறைய பேருக்கு வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா எல்லா ஆசைகளுமே உங்களுக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறத வராகி அம்மன்ட்ட பஞ்சமி திதி என்று எல்லோருமே எல்லாருக்காக வேண்டிக்கோங்க. அந்த நாள் இது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இருக்கட்டும். நீங்கள் வந்து நியூ இயர் அன்று காலையில் எல்லா சப்ஸ்கிரைபருக்காகவுமே எல்லாருமே வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நினச்சது எல்லாம் இந்த வருடத்திற்குள்ள இந்த வருடத்தில் வந்து நடந்துடணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கணும். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருமே இந்த புத்தாண்டு வந்து எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. பஞ்சமி பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.